யார் இந்த பிருகுமுனி? ஜோதிடத்தின் ஆரம்ப கர்த்தா ஆதித்தனே. சப்த ரிஷிகளில் முதன்மையானவர் பிருகு மகரிஷி. இவரே ஜோதிடத்தின் தந்தை ஆவார். கிருஷ்ண பகவான் கீதையிலே கூறும் வார்த்தை இதோ: நான் மகரிஷிகளில் பிருகு, சொற்களில் ஓம், வேள்விகள் அனைத்துள்ளும் ஜபமாகிய யக்ஞமாகவும் அசையா பொருள்களில் இமயமாகவும் இருக்கிறேன் என்று கூறுகிறார். பிரம்மனின் இதயத்தில் தோன்றியவர் பிருகுமுனி. நவ பிரம்மாக்களில் ஒருவர் இவரே. பிருகுவின் மகளே இலக்குமி தேவி. இலக்குமி நாராயணனின் மனைவி ஆவார். பிரஜாபதி தட்சனின் மாப்பிள்ளையாவார் பிருகுமுனி. சுக்கிர பகவானின் தந்தையே பிருகுமுனி ஆவார். இவர் ஜோதிடத்திற்காக இயற்றியது பிருகு சம்ஹிதா. இது ஐந்தாவது வேதம் ஆகும். கடகம் ராசி ஆகஸ்ட் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பலன் பிருகுமுனியின் கணிதப்படி கணிக்கப்பட்டுள்ளது. கடகராசிக்கு ராசியிலேயே கடகத்திலேயே சூரிய பகவான். இந்த காலம் உங்கள் முகத்திலும் உடலிலும் ஒருவித மினுமினுப்பும் பளபளப்பும் கூடும். சூரிய பகவான் அருளால் சகல ஐஸ்வர்யங்களும் தடையின்றி கிடைக்கும் காலம் ஆகும். சொந்த தொழில் செய்ய மனம் எண்ணம் கொள்ளும். சிலர் அதிலே வெற்றியும் காண்பர். செல்வாக்கு நாளுக்கு நாள் ஏற்றம் பெறும். அவ்வப்போது குடும்ப இல்லற சுகம் கெட வாய்ப்பு உள்ளது. கடக ராசிக்கு இரண்டாம் இடமான சிம்மத்தில் சூரிய பகவான். இக்காலம் தொட்டதெல்லாம் பொன் ஆகும். கமகம என வாசனை திரவியங்கள் மணக்க எல்லோரும் புகழ்பாட பவனி வர இது ஒரு தொடக்க காலமாக அமையும்.
பணம் தங்கு தடையின்றி வரும் சூழ்நிலை உருவாகும். எல்லா காரியங்களும் சுலபமாக முடியும். சூரிய பகவான் தயவால் பணம், பொருள், புகழ் தொடர்ந்து கிடைக்கப் பெறும். பிற்காலத்தில் பெரும் பணம் சம்பாதிக்க இது உறுதுணையாக அமையும் காலம் ஆகும். உறவுகளையும் நண்பர்களையும் தன்னுடன் வைத்து கவனித்துக் கொள்வர். சமூகத்தில் இவர் நன்மதிப்பை பெற இந்த காலம் ஒரு படிக்கட்டாக அமையும். எதிர்காலத்தில் நிச்சயம் புகழ் எனும் சிகரத்தை எட்டி பிடித்து விடுவர். கடகராசிக்கு பதினொன்னாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய் பகவான். இந்த காலம் துடிப்பான அறிவு மேம்படும். பல படிப்புகளை படிக்க ஆர்வம் அதிகமாகும். சம்பாதிப்பதில் வெற்றி காண்பர். இந்த காலம் முதல் சமூகம் இவரை மதிக்கத் தொடங்கிவிடும். நாளுக்கு நாள் உயர்வுதான். செவ்வாய் பகவான் தயவால் அதிர்ஷ்டம் தொடர்ந்து கிடைக்கத் தொடங்கிவிடும். பிற்காலத்தில் கோடிகளை சம்பாதிக்க இது ஒரு படிக்கட்டாக அமையும் காலம் ஆகும். பிற்காலத்தில் மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் கிடைக்க உதவி செய்யும் காலம் இதுவே. தந்தையால் பெருத்த முன்னேற்றமும் அனுகூலமான சூழ்நிலையும் லாபமும் நன்மையும் உண்டாகும். தந்தை இவருக்கு இந்த காலகட்டத்தில் பிற்காலத்தில் வளமான வாழ அவரால் ஆன முயற்சியும் பண உதவியும் தனது செல்வாக்கை பயன்படுத்தியும் பல வழிகளில் உதவி செய்வார். நல்ல குழந்தை செல்வம் அமையக்கூடிய வளமான நேரம்தான். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கான முயற்சியில் அக்கறை காட்டுவார். குழந்தை ஜனனம் சிலருக்கு அமையும் செவ்வாய் பகவான் அருளால். கடகராசிக்கு இரண்டாமிடமான சிம்மத்தில் புத பகவான். இந்த காலத்தில் மற்றவர்கள் திறமையை கண்டறிந்து அவருக்கான அங்கீகாரத்தை தந்து தன் முன்னேற்றத்திற்கு அவர்களை பயன்படுத்திக் கொள்வர். மற்றவர்களுக்கு உதவியும் நன்மையும் செய்து அதன் மூலம் நட்பு வலையை பின்னி தனக்கும் அவர்களுக்கும் நன்மையையும் லாபத்தையும் அடையச் செய்வர்.
அதனால் பிற்காலத்தில் பெரிய மனிதர் என அந்தஸ்து கிடைக்கும். இவருடைய செல்வச் செழிப்பு போக போக மேலும் மேலும் அதிகரிக்கத் தொடங்கும். செலவுகள் அதிகமாகும். சில சமயம் சகோதர சகோதரிகள் இவரை தவறாக புரிந்து கொள்ளும் நிலை உருவாகும். கடகராசிக்கு பதினொன்னாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான். இவர் இந்த காலத்தில் புதிய புதிய படிப்புகள் படிக்கும் சூழ்நிலையும் அதில் வெற்றி அடையும் சூழ்நிலையும் நன்கு அமையும். சில சமயம் பொறுப்பில்லாத்தனம் வந்து போகும். தினசரி காரியங்கள் தடைப்பட்டு கஷ்டப்பட்டு காரியங்களை முடிக்கும் நிலை உருவாகும். மனைவி சில நேரங்களில் இவர் சொல்வதை கண்டுகொள்ள மாட்டார். பட்டும் படாமலும் தாமரை இலை தண்ணீர் போல் இருப்பார். குழந்தைகள் பிறப்பு, குழந்தைகளுக்கு நன்மை, குழந்தைகளால் தனக்கு நன்மை, குழந்தைகள் முன்னேற்றத்திற்கான அக்கறை இவை நன்மையில் அமையும். கடகராசிக்கு ஒன்னாம் இடமான ராசியில் சுக்கிர பகவான். இந்த காலத்தில் இவர் உடலும் மனமும் மற்றவரை கவரும் வண்ணம் ஒரு அழகு தோன்றும். இந்த காலம் செயல்திறம் படைத்தவராக, பணம் சம்பாதிப்பதில் வல்லவராக, சென்றவிடமெல்லாம் சிறப்பு மிக்கவராக உருவாக இந்த காலத்தில் சுக்கிர பகவான் கருணை மழையை பொழிவார். இவர் மனைவி எல்லா விதத்திலும் இவருக்கு உதவியாக இருந்து இவரை சந்தோஷத்தில் வாழ வைப்பார். தாயாரால் உதவியும் இவரால் தாயாருக்கு உதவியும் கிட்டும். பிற்காலத்தில் வான் உயர்ந்த கட்டிடங்கள், பரந்து விரிந்த நிலங்களுக்கு சொந்தக்காரராக ஆக இந்த காலம் ஒரு படிக்கட்டாக அமையும். சுக்கிர பகவான் தன் முழுமையான நல்ல பலன்கள் அனைத்தையும் குறைவில்லாமல் தருவார். கடகராசிக்கு இரண்டாம் இடமான சிம்மத்தில் சுக்கிர பகவான். இந்த காலம் செல்வம் சேர்ப்பதில் இடைஞ்சல்கள் வரும். தாயாருக்கு செலவுகள் செய்ய வேண்டி வரும். சிலருக்கு வீடு நிலம் இவற்றால் பிரச்சனை வந்து மாறும். சிலருக்கு வீடோ நிலமோ விற்று பணம் கிட்டும். மற்றவர்கள் முன்னிலையில் மிகவும் புகழ் வாய்ந்த மனிதராக திகழ்வார்.
தன்னிலை இழக்காமல் பலரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஆதிக்கம் செலுத்தும் தன்மை சுக்கிர பகவான் அனுக்கிரகத்தால் கிடைக்கப்பெறும். கடகராசிக்கு மூணாம் இடமான கன்னியில் சுக்கிர பகவான். இந்த காலத்தில் தர்ம நெறி பிசகாமல் நோன்புகள் யாகம் செய்து இவரது சக்தியை திறம்பட கூட்டிக் கொள்வார். சிலருக்கு செல்வம் அனாவசியமாக செலவு ஆகும். சொத்துக்களால் வில்லங்கம் வந்து பின் நீங்கும். சொந்த பந்தங்களால் பிரச்சனை, கவலை, பணவிரயம் தோன்றி பின் சரியாகும். நண்பர்களால் சில குளறுபடிகள் உண்டாகி சமாளிக்கும் நிலை உருவாகும். தாயாருக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்திற்காக கருத்து வேறுபாடு தோன்றி பின்பு மாறும். சகோதர சகோதரிகள் இவர் கருத்துக்கு மாறுதலாக நடந்து பின் மாற்றம் உண்டாகும். கடகராசிக்கு எட்டாம் இடமான கும்பத்தில் சனி பகவான். இந்த காலகட்டத்தில் தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோ என்ற கவலை, பயம் இருந்த வண்ணம் இருக்கும். மற்றவர்களால் உங்களுக்கு வெறுப்பு, துக்கம், சோகம் வந்து பின் நீங்கும். உறவுகள் மதிப்பது குறையும். மற்றவர் உங்களுக்கு மரியாதை தர மறுப்பர். பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். தந்தை, மகன், மனைவி கருத்து வேறுபாடு தோன்றி மன வருத்தங்கள் அதிகமாகும். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு நன்மைகள் நடக்கும். வெளிநாடு சார்ந்த உதவிகள் நலமாக நடக்கும். வெளிநாடு செல்வதற்கான காரியங்கள் அனைத்தும் நலமாக நடக்கும். கடகராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்தில் ராகு பகவான். இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் நல்லது செய்பவராக செயல்பட்டு பணம் காசு குறையாமல் தருவார். ஏதாவது வாழ்க்கையில் குழப்பம், கொந்தளிப்பு, சண்டை சச்சரவு குறை இருக்காது. ராகு பகவான் வேடதாரியாக உங்களை மாற்ற நினைப்பார். பாசாங்கு செய்வதில் வல்லவராக மாற்ற மனம் கொள்வார். இந்த காலத்தில் இவர் தம் பேச்சு பொய்யை மெய்யாக்கும் பேச்சு, மெய்யை பொய்யாக்கும் பேச்சு இரண்டும் கைவரப் பெற்றவராக மாறுவார். இருதலை நாகமல்லவா? கானல் நீரையும் தண்ணீராக மாற்றுவார். காரிய இடையூறுகள் தோன்றி பின் அது வெற்றியாக மாறும்.
கடகராசிக்கு மூணாமிடமான கன்னியில் கேது பகவான். இந்த காலகட்டம் முன்னோர்கள் சொத்தோ அல்லது இவர் முன்னாளில் சேர்த்த சொத்தோ விற்று பணம் ஆகும். கேது பகவானின் தயவால் தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி காண்பார். புதிய புதிய தொழில் யுக்தியை கண்டுபிடித்து முன்னேற்றம் அடைவார். சிலருக்கு வேலையில் இடைஞ்சல் ஏற்பட்டு பின்பு அது வெற்றியாக மாறும். பரிகாரம்: ஓம் சரவணபவா என்ற காயத்ரி மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை ஜெபம் செய்ய நலம் உண்டாகும்.